Hindu Dharma Vidyapeetham Vellimalai இன்று நடைபெற்றுக் கொண்டிருக்கின்ற இந்த நிகழ்ச்சிக்கு தலைமை தாங்கி இருக்கின்ற மதிப்பிற்கும் மரியாதைக்கும் உரிய பூஜனீய சுவாமிஜி அவர்களுக்கும் மற்றும் இந்த நிகழ்வில் கலந்து கொண்டிருக்கின்ற அனைத்து சுவாமிகளுக்கும், மாதாஜி, பொறுப்பாளர்கள், சமய ஆசிரியர்கள், வித்யாபீட பொறுப்பாளர்கள் அல்லாது மற்ற இயக்க பொறுப்பாளர்கள், சமயப்பு மாணவர்கள் மற்றும் அனைவருக்கும் அடியேன் அன்பு கலந்த வணக்கத்தை உரித்தாக்கிக் கொள்ளுகின்றேன். இப்போ பட்டமளிப்பு விழா எந்த தேதியில வருது எல்லாருக்கும் ஞாபகம் இருக்கா? செப்டம்பர் 14. இனி எத்தனை நாள் இருக்கு? 27 நாள் தான் இருக்கு இல்லையா? ரொம்ப நெருங்கி வந்துட்டோம். பட்டமளிப்பு விழாவில் நாம எல்லாருமே கலந்து கொண்டது மட்டும் இல்லாம நம்ம ஊர்ல இருக்கக்கூடிய ஒவ்வொரு வீட்டில இருந்தும் எல்லாருமே வரணும்னு நாம நினைக்கணும். பட்டமளிப்பு விழாவில் கலந்து கொள்ள வைப்பதன் மூலமாக, நிறைய பேரை கலந்து கொள்ள வைப்பதன் மூலமாக சமைப்பு வராதவங்களை கூட சமைப்பு கொண்டு வரக்கூடியதான் நம்ம இலக்கா இருக்கணும். பட்டமளிப்பு விழாவுக்கு எல்லாரும் நோட்டீஸ் விநியோகம் பண்ணிட்டீங்களா? பண்ணீங்களா? யாருக்கெல்லாம் கொடுத்தீங்க? சமயத்தில் வரக்கூடிய எல்லாருக்கும் கொடுத்தீங்களா? கொடுத்தீங்க. சமயத்தில் வரக்கூடிய எல்லாருக்கும் கொடுத்தாச்சுன்னு உள்ளவங்க எல்லாம் கை தூக்குங்க. அப்ப இன்னும் நிறைய பேர் கொடுக்காம இருக்கீங்க, அப்படிதானே? இங்க வந்திருக்கக்கூடியதுலயே பட்டமளிப்பு விழா அழைப்புதல் கிடைக்காம நிறைய பேர் பார்க்காமலே இருப்பீங்க. யாரெல்லாம் பார்க்கல? கை தூக்குங்க பார்ப்போம். நிறைய பேர் இருக்கீங்க. அப்போ பட்டமளிப்பு விழா அழைப்புதல் இன்னைக்கு எல்லாரும் வாங்கிடுங்க. யாருக்கு கிடைக்கலையோ அவங்க வாங்கிக்கிடணும். நீங்க வாங்குறது மட்டும் இல்லை, உங்க சமயத்துல நிறைய சமயத்துல இன்னும் விநியோகம் பண்ணல. நீங்க எல்லா சமயத்திலயுமே இனி நாள் இல்லை, ரொம்ப சீக்கிரமா விநியோகம் பண்ணணும். நீங்க ஒவ்வொரு வீடு வீடா கொண்டு போய் இந்த பட்டமளிப்பு விழா செய்தி சேர்க்கணும். எல்லா வீட்லயும் சொல்லணும். சமைப்பு வரக்கூடிய வீடு, வராத வீடு அப்படி கிடையாது. எல்லா ஹிந்து வீடுகளுக்கும் பட்டமளிப்பு விழா செய்தியை கொஞ்சம் பேர் சேர்ந்து போகணும். ஆசிரியர்கள், மாணவர்கள் எல்லாரும் சேர்ந்து போய் ஒவ்வொரு வீட்டிலையும் போய் ஒவ்வொரு ஞாயிறும் இனி அதான் நம்ம வேலையா இருக்கணும். பட்டமளிப்பு விழாவுக்கு வாங்கன்னு கூப்பிடுறது ஒவ்வொரு ஞாயிறும். இடையில நேரம் கிடைச்சா கூட போகலாம். போய் இன்னும் ஒரு வாரத்துக்கு முன்னாடி, அடுத்த ஞாயிற்றுக்கிழமைக்கு முன்னாடி நீங்க ஒரு தடவை எல்லா வீடையும் பார்த்துடணும். பார்த்துடலாமா? பார்த்துடலாமா? சரி, பார்க்கணும். பார்த்துட்டு எல்லாரையுமே நீங்க விழாவுக்கு கூப்பிட்டுட்டு திரும்ப திரும்ப கூப்பிட்டுட்டே இருக்கணும். இல்லைன்னா நம்ம ஹிந்துக்கள் எல்லாம் நகர மாட்டாங்க. தெரியும் தானே? தெரியுமா தெரியாதா? தூங்கிடுவாங்க. அதனால ஒவ்வொரு வாரமும் நீங்க ஞாபகப்படுத்தணும் அவங்கள. கட்டாயம் விழாவுக்கு வரணும்னு கூப்பிடணும். அப்ப கூப்பிட்டு வேற வழி இல்லாமையாவது கொஞ்சம் பேர் வருவாங்க. வராம இருக்கிறவங்க வேற வழி இல்லை, தொந்தரவு தாங்க முடியல அப்படியாவது வருவாங்க. ஆனா வந்து விழாவை பார்த்தாங்கன்னா அதுக்கு பிறகு அவங்களுக்கு அடுத்த வருஷம் வரணும்னு ஒரு ஆர்வம் வந்துடும், சமயப்பு வரணும்னு ஒரு எண்ணம் வந்துடும். அந்த மாதிரி எண்ணத்தை நாம உருவாக்கணும். நமக்கு சமயப்புக்கு எல்லாரையும் வர வைக்கிறது முக்கியமான கொள்கை இல்லையா? முன்னாடி காலங்களில் சுதந்திர போராட்டம் 2 நாள் முன்னாடி தான் ஆகஸ்ட் 15 சுதந்திர தினத்தை கொண்டாடணும்.
சுதந்திரத்துக்காக எவ்வளவோ ரத்தம் சிந்திய வரலாறுகள் இருக்குது. நாம எல்லாம் படிக்கணும். நிறைய வரலாறுகள் இருக்குது. ரத்தம் மேற்கு வங்காளத்தில எல்லாம் நதி போல ஓடிச்சுது. அவ்வளவு லட்சக்கணக்கான பேரை வெட்டி கொன்னாங்க. அவ்வளவு படுகொலைகளுக்கு இடையில தான் நம்ம விடுதலை வாங்கினோம். பகத்சிங் ஆனாலும் சரி, ராஜகுரு, சுகதேவ், பாகா ஜடின், இந்த மாதிரி நிறைய பேர், எண்ணற்ற பேர் உயிரை கொடுத்து சுதந்திரத்தை வாங்கி தந்தாங்க. அதை நாம நினைவு கூறணும். அவ்வளவு கஷ்டப்பட்டு வாங்கி பாரத நாடு இன்னைக்கு ஒரு மகிழ்ச்சியான நாடா இருக்குன்னா கஷ்டப்பட்டு நிறைய பேர் தங்களோட உயிரை நீத்து சுதந்திரத்தை வாங்கி தந்ததாங்க. அந்த சுதந்திரத்தை பேணி காக்கணும்னா இந்துக்கள் இந்துக்களாகவே இருக்கணும். இருக்கணுமா வேண்டாமா? இருக்கணும். இல்லைன்னா மலப்புரம், மேற்கு வங்காளம் அங்கெல்லாம் இப்போ நடக்கக்கூடிய சம்பவங்கள் கன்னியாகுமரி மாவட்டத்திலேயோ பாரத நாட்டிலேயோ எங்குமோ நடக்கிறதுக்கு ரொம்ப நாளாகாது. அதனால நாம விழிப்புணர்வோட இருக்கணும். எல்லாருமே சுதந்திரத்துக்காக பாடுபட்டவங்க தங்களுடைய உயிரை கொடுத்தாங்க. நாம ஹிந்து தர்மத்தை காக்கிறதுக்காக நாம ஹிந்து தர்மத்தை பிரச்சாரம் பண்ணணும். வேற எதுவுமே செய்ய வேண்டிய அவசியம் இல்லை, இல்லையா? அப்ப பிரச்சாரம் பண்றதுக்காக நாம கொஞ்சம் கஷ்டத்தை எல்லாம் பொருட்படுத்தவே கூடாது. எல்லா வீடுகளுக்கும் போய் தகவலை கொடுங்க, திரும்ப திரும்ப கூப்பிடுங்க. வரலன்னு சொன்னாலும் விடாதீங்க. கூப்பிட்டு அவங்க சமயப்பு வரணும், ஆன்மீக கருத்துக்களை தெரிந்து கொள்ளணும், ஹிந்துவாவே வாழணுங்கிற முடிவை அவங்க எடுக்கும் வரைக்கும் நாம அவங்கள கூப்பிட்டுக்கிட்டே இருக்கணும். அதே மாதிரி ஒரு சின்ன விஷயம் கூட, இப்போ பட்டமளிப்பு விழாவுக்கு நாம குறைந்த, அது எப்படி ஆனாலும் ரொம்ப லேட்டாக கூடாது, 8 மணிக்கு முன்னாடியாவது விழா நடக்கிற இடத்துக்கு வரணும். ஒண்ணு வந்தாச்சுன்னா வரும்போதே நாம வீட்டுல இருந்து கிளம்பும் போதே ஒவ்வொரு சமயத்திலும் எத்தனை பேர் வர்றாங்க, அவங்களுக்கு நாம என்ன தேவைப்படும் அந்த தயார் நிலையில தான் நாம வரணும். இங்க வந்த உடனே மருந்து கொடுப்பாங்க, தண்ணி கொடுப்பாங்க, இல்லையா? எல்லாமே கிடைக்கும். ஆனா எது கிடைக்கலனாலும் நாம சமாளிக்கிற மாதிரி சமைப்புகள்ல இருந்து தயாராகி வரணும். வேணுமா வேண்டாமா? வேணும். இங்க வந்து நின்னுக்கிட்டு இப்போ உதாரணத்துக்கு நானே பார்த்திருக்கேன், அதுல சில தவறுகள் கூட இருக்கு, அதை நான் சொல்லி ஆகணும். ஏன்னா பிஸ்கட் பாக்கெட் கொடுக்குறாங்கன்னு வைப்போம். முதல்ல வரக்கூடியவங்க என்ன செய்வாங்க, ஒரு ஒன்றியத்துல 2000 பேர் வருவாங்கன்னு சொன்னா 2000 பிஸ்கட் பாக்கெட் அந்த ஒன்றியத்துக்கு முதல்ல கொடுத்துருவாங்க. அந்த ஒன்றிய பொறுப்பாளரும் வாங்கி அந்த பிஸ்கட் பாக்கெட்டை வச்சிருவாங்க ஒரு இடத்துல. வச்சுக்கிட்டு அவங்க முதல்ல வந்த உடனே விநியோகம் ஆரம்பிப்பாங்க. ஒரு 500 பேர் வந்தாச்சுன்னு வைங்க. இந்த 500 பேர்ல கொஞ்சம் பேர் என்ன செய்வாங்க, இது எல்லா வருஷமும் நடக்குதுன்னு நான் பார்த்துட்டே தான் இருக்கிறேன். 500 பேர்ல எல்லாரும் அப்படி கிடையாது. ஆனா கொஞ்சம் பேரு என்ன பண்றாங்க, ஒரு தடவை வாங்குவாங்க, சாப்பிடுவாங்க. சாப்பிடுறதுல தப்பு இல்லை. அடுத்தும் திரும்பவும் ரெண்டாவது வாங்குறாங்க, சாப்பிடுறாங்க. சாப்பிடுறதுல தப்பு இல்லை. ஆனா சிலவங்க பேக்ல எல்லாம் பார்த்தாச்சுன்னா 10 பாக்கெட்டு 20 பாக்கெட்டு பிஸ்கட்டை வாங்கி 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 அப்படியே கூட்டி வைப்பாங்க. பார்த்திருக்கீங்களா? நீங்க பார்த்திருப்பீங்க, சொல்லலைன்னாலும் பரவாயில்ல, பார்த்திருப்பீங்க. நான் பார்த்திருக்கேன், நிறைய தடவை பார்த்திருக்கேன். ஒவ்வொரு வருஷமும் யாராவது ஒரு 5 பேரை 10 பேரை நான் பார்க்கிறேன். அந்த இடங்களுக்கு போகும்போதே பார்க்கிறேன். 5 பேர் 10 பேர் இல்லை, நான் கூடுதலாகவே பார்க்கிறேன். இருந்தாலும் பொதுவா சொல்றேன். இதனால என்ன பிரச்சனை வரும்னா, தாமதமா சிலர் வருவாங்க, போக்குவரத்து நெருக்கடியில மாட்டி இருப்பாங்க, இல்ல வீட்டுல இருந்து கிளம்பும் போது அவங்க ஒரு வாகனத்தை ஏற்பாடு பண்ணி இருப்பாங்க, அந்த வாகனம் அவங்களுக்கு குறிப்பிட்ட நேரத்துல வந்திருக்காது.
ஓட்டுநர் வந்திருக்க மாட்டாங்க, இல்ல வாகனம் கொண்டு வந்திருக்க மாட்டாங்க. இவங்க வர்றதுக்கு தாமதமாகிட்டுது. இவங்க தாமதமா தான் வருவாங்க. காலையில எப்படியும் சில இடங்கள்ல இருந்தெல்லாம் 5:30 மணி 6 மணிக்கு கிளம்புறாங்க. ஒரு பட்டமளிப்பு விழாவுக்கு வரணும்னா 5:30 மணி 6 மணிக்கு கிளம்புறவங்களும் இருப்பாங்க. கிளம்பி வேற வழி இல்லாம இங்க வந்து மாட்டி தாமதமா வந்து சேர்ந்துட்டாங்க. இப்போ நாம என்ன நினைக்கிறோம், பிஸ்கட் பாக்கெட் 2000 பாக்கெட் இருக்குது, கொஞ்சம் ஒரு 500 பேர் தான் நிக்கிறோம், மீதி தான் இருக்குது, யாரும் வாங்குறதுக்கு ஆள் இல்லைன்னு நாம வாங்குறோம். நாம தப்பா வாங்கல, ஆனா நாம வாங்குறது யாரும் இல்லை, வாங்குறதுக்கு ஆள் இல்லை, சும்மா தானே இருக்க போகுதுன்னு நம்ம வாங்குவோம். ஆனா நாம வாங்கிட்டு பேக்ல வச்சுட்டோம். ஆனா கடைசியில் வரக்கூடியவங்களுக்கு என்ன கிடைக்காது? கிடைக்காது. அவங்க பசியோடய வருவாங்க. அதை நாம புரிஞ்சுக்கிடணும். நான் முதல்ல சொன்னேன், சுதந்திர போராட்டத்துக்காக உயிரே கொடுத்தாங்க, தாங்களாகவே கொடுத்தாங்க. சிவகங்கை சீமையெல்லாம் ரத்தத்துல நனைஞ்சுக்கிட்டே இருந்தது. பாஞ்சாலங்குறிச்சி வீரபாண்டிய கட்டபொம்மன் இல்லையா, தூக்குக்கார சந்தோஷமா முத்தமிட்டார். எதுக்காக? நாம எல்லாரும் சந்தோஷமா இருக்கணுங்கிறதுக்காக. அதனால தானே இன்னைக்கு சந்தோஷமா இருக்கிறோம் இல்லையா? இப்போ நாம தியாகமே செய்ய வேண்டாம், ஆனா இன்னொரு ஆளுக்கு கொடுக்க வேண்டியதை நாம பறிக்கிறோம் இல்லையா? அப்ப அதனால இன்னொரு ஆளு பசியோட ஊர்வலத்துல வர வேண்டிய ஒரு சூழ்நிலை உருவாகும். அந்த மாதிரி ஒரு சூழ்நிலை உருவாகாம நம்ம பார்த்துக்கிடணும். நாம ஒரு விஷயம் கூட செய்யலாம். என்ன கேட்டா, சமயத்திலிருந்து கிளம்பும் போதே முன்னாடியே திட்டமிட்டு முந்தின நாளே நம்ம சமயத்திலிருந்து 100 பேர் வர்றாங்கன்னா 100 பேருக்கு ஒரு 10 பாக்கெட் பிஸ்கட் நாம வாங்கி வச்சிருக்கலாம். வச்சிருக்க முடியுமா முடியாதா? அது ஒன்றும் பெரிய செலவு கிடையாது. ஒரு 100 ரூபா விட்டுனா கிடைச்சிடும். 5 ஆசிரியர்கள் அல்லது 10 ஆசிரியர்கள், இல்ல ஒரு 5 மாணவர்கள் 5 ஆசிரியர்கள், இல்ல 2 மாணவர்களோ யாராவது ஆளுக்கு ஒரு பாட்டில் தண்ணி வச்சிருக்கலாம். வச்சிருக்க முடியுமா முடியாதா? வச்சிருக்கலாம். எத்தனை பேர் வர்றாங்களோ அதை பொறுத்து. 50 பேர் வந்து 50 பேருக்கு தயாரா, 100 பேருன்னா 100 பேருக்கு தயாரா, 200 பேருன்னா 200 பேருக்கு தயாரா. நாம 200 பேருன்னா ஒரு 20 பேர் வச்சிருக்கணும். ஆளுக்கு ஒரு பாக்கெட்டு 2 பாக்கெட்டு பிஸ்கட்டு, ஒரு பாட்டில் அல்லது 2 பாட்டில் தண்ணி, ஒரு 20 பேர் வச்சிருந்தா நம்ம ஒரு 20 பேரா நம்ம பங்கு பிரிக்கிறோம். 200 பிள்ளைங்க வந்திருக்காங்க, ஒரு டீமுக்கு ஒரு 20 பேருன்னா 10 டீம், அப்படிதானே? அந்த 10 டீமும் அவங்க பிஸ்கட் அவங்கள்ட்ட இருக்குது, தண்ணி அவங்கள்ட்ட இருக்குது. வழியில போகும்போது கூட வழியில இருந்து தந்தா வாங்கணும்னு கூட கிடையாது. ஏன்னா ஊரெல்லாம் குழம்பிடும் இல்லையா? அந்த மாதிரி சூழ்நிலை வராம நாமவே என்ன செய்யலாம், நம்ம கிட்ட இருக்குது நாம கொடுத்துக்கலாம். இல்ல பக்கத்துல ஒரு சமயத்துல ஒரு பிள்ளை முடியாம வருது, திடீர்னு ஒரு பிள்ளை கொஞ்சம் தலசை ஆயிட்டு உணவு கிடைக்கல. நான் சொன்ன மாதிரி முதல்ல சொன்ன மாதிரி அவங்களுக்கு முதல்ல உணவு கிடைக்கல, தலசை ஆயிட்டுது. நாம பார்த்துட்டோம், நம்ம கையில இருக்குது, நாம கொடுக்க முடியும். அடுத்து என்ன முடியுமா முடியாதா? முடியும், நாம உதவி பண்ண முடியும். இந்த சின்ன விஷயங்கள்ல கூட நாம திட்டமிடாம வர்றதுனால பல பிரச்சனைகளை நாம சந்திக்கிறோம். இந்த திட்டமிடல் இல்லாததுனால நடந்து வந்து களைப்பான உடனே பிள்ளைங்க எல்லாம் தளர்ந்து விழக்கூடிய ஒரு சூழ்நிலையை உருவாக்குறோம். அப்படிதானே? உருவாகுதா இல்லையா? உருவாகுது. அதுக்கு விளைவு என்ன? சாப்பாடு பந்தியில போய் ஓடி போய் நிக்கிறோம். ஏன்? நம்ம பிள்ளைங்க இப்ப பசி தாங்க முடியல, நடந்து வந்துட்டாங்க. ஏன்னா இப்போ அந்த மாதிரி பழக்கம் இல்லை. முன்னாடி எல்லாம் நாள் கணக்குல சாப்பிடாம இருப்பாங்க இல்லையா? சந்திரசேகர ஆசாத் எல்லாம் விடுதலை போராட்டத்துக்காக போராடி ஒவ்வொரு இடத்துல போகும்போது பல நாள்கள் சாப்பிடாமலே இருப்பாங்க. அவங்களுக்கு ஒரே நோக்கம் சுதந்திரம் மட்டும்தான், சாப்பாடெல்லாம் முக்கியம் இல்லை. அப்ப பல இடங்கள்ல பட்டினியாவே இருப்பாங்க. அந்த மாதிரி பல கஷ்டங்களை அனுபவிச்சிருக்காங்க. ஆனா நம்ம இப்போ கஷ்டம் அனுபவிக்காம வாழ்ந்துட்டு இருக்கோம். அப்படிதானே? அவங்க புண்ணியத்தினால. அதனால நாம இப்ப என்ன செய்யறோம்? கொஞ்சம் ஒரு 2 கிலோமீட்டர் 3 கிலோமீட்டர் நடந்த உடனே நமக்கு என்ன ஆயிருது? நாம விழக்கூடிய ஒரு சூழ்நிலைக்கு உருவாக்குறோம். அப்ப நம்ம பிள்ளைங்களை சீக்கிரமா கொண்டு போய் சாப்பாடு வாங்கி கொடுக்கணும்னு நம்ம நினைக்கிறோம், தப்பில்லை. ஆனா நான் சொன்ன மாதிரி முதல்ல திட்டமிடுதல் இருந்தா நாம வந்து சேர்ந்த உடனே கூட நம்ம கையில என்ன இருக்கு? பிஸ்கட் இருக்குது, அல்லது பழம் வாங்கி வச்சிருக்கலாம், இதை கொடுக்கலாம், தண்ணியை கொடுக்கலாம், சாப்பிடலாம். சாப்பிட்டு கொஞ்ச நேரம் நிகழ்ச்சியை பார்ப்போம், பார்த்துட்டு சாப்பிட போவோம்னு கொஞ்சம் பேர் நினைச்சா, கொஞ்சம் சமயப்பில் அப்படி நினைச்சா சாப்பாடு இடத்துல கூட்டம் இருக்குமா? இருக்காது. 1 மணி நேரம் சாப்பாடு கூட்டம் இருக்கும். பார்த்திருப்பீங்க, பட்டமளிப்பு விழாவில பார்த்திருப்பீங்க, பார்த்திருக்கீங்களா? அதிகபட்சமா 1 மணி நேரம் சாப்பாட்டுக்கு கூட்டம் இருக்கும். அப்ப நாம 1 மணி நேரம் நாம ஏதோ பிஸ்கெட்டை சாப்பிட்டோம், பழத்தை சாப்பிட்டோம், பிள்ளைங்களை நாம திருப்திப்படுத்தினா 1 மணி நேரம் சாப்பாட்டுக்கான போராட்டத்துல நாம கலந்து கொள்ள வேண்டியதில்லை. இல்லைன்னா அங்க போய் அடி வைக்க வேண்டியது இருக்கும். சாப்பாடு பந்தியில சாப்பாடு நிறைய இருக்கதான் செய்யும், கொடுத்துட்டு தான் இருப்பாங்க. நாம கொஞ்சம் தாமதமா போகலாம். அந்த மாதிரி ஒரு ஏற்பாட்டோட வரணும். எல்லாருமே வர முடியுமா? வர முடியுமா முடியாதா? முடியும். எல்லாருமே அந்த மாதிரி ஒரு ஏற்பாட்டோட வரணும். நாம பிஸ்கட் கொண்டு வந்தா பக்கத்து சமைப்பு கொண்டு வரல கொண்டா கூட நாம கொடுக்கிற அளவுக்கு மனநிலையோட இருக்கணும். நாம எல்லாருமே ஒரே குடும்பம் தான். சமயத்தில் இருக்கக்கூடிய எல்லாருமே ஒரே குடும்பம். எல்லாருமே மகிழ்ச்சியா ஒரு பட்டமளிப்பு விழாவுக்கு வந்தோம், அந்த பட்டமளிப்பு விழாவை திருப்தியா எல்லாரும் கண்டுகளித்து போகணுங்கிற எண்ணத்தோட நாம வரணும். இந்த தடவை அப்படி பண்ணலாமா? எனக்கு தெரிஞ்சு எல்லா தடவையுமே சாப்பாடு பந்தியில ஊரெல்லாம் முடியும் போது அங்கே ஒரே கூட்டம், நெரிசல் அப்படிதான் இருக்கும். மாறி மாறி தள்ளி முன்ன யாரு போறதுன்னு போட்டி போடுறாங்க. வரிசைக்காக ஏற்பாடு இருக்கு. ஆனா அந்த வரிசையில நிற்கிற அளவுக்கு கூட பொறுமை இல்லாம, பொறுமைன்னா எனக்கு பசி அதிகமா இருக்குது, அதை கட்டுப்படுத்தணும்னா நாம தயார் நிலையில வந்தா மட்டும்தான் முடியும். நாம இந்த தடவை அந்த மாதிரி வந்து எல்லாருக்குமே உணவு கிடைக்கும். யாரும் சாப்பிடாம போகவும் கூடாது. கொஞ்சம் பேர் பார்த்தா ஊரில் முடிஞ்சு இங்க வந்ததும் அங்க கூட்டமா இருக்கும், நம்ம சாப்பிட வேண்டாம் கிளம்பி போயிருவோம் அப்படின்னு போறாங்க. வேன் டிரைவர்கிட்ட முதல்ல சொல்லிடணும், 1 மணி நேரம் கூடுதலா சொல்லணும். நீங்க கிளம்பணும்னு நினைக்கிற நேரத்தோட 1 மணி நேரம் கூடுதலா சொல்லணும், சொல்லி கூட்டிட்டு வரணும். சாப்பிட்ட பிறகு போகணும். சில ஆசிரியர்கள் கூட்டிட்டு வந்து இவ்வளவு கஷ்டப்பட்டு பிள்ளைங்க ரொம்ப தளர்ந்து நிலைமையில இருக்காங்க. ஒரு அரை மணி நேரம் நின்னா சாப்பாடு கிடைச்சிரும். இவங்க உடனே சண்டை பிடிச்சிட்டு பிள்ளைங்களை வா, வா, இங்க இந்த கூட்டத்துல போய் சாப்பிட ஒண்ணும் வேண்டாம், கிளம்பி போயிடுவோம். அதெல்லாம் எதுக்கு? நாம இந்த பிள்ளைய கூட்டிட்டு ஒரு மணி நேரம் அடுத்து வீட்டுக்கு போய் சேர நேரம் ஆகும் தானே. அடுத்து அந்த ஒரு மணி நேரம் தாண்டி தானே இந்த பிள்ளை சாப்பிட முடியும். அதுக்கு இங்க ஒரு அரை மணி நேரம் பொறுமையா இருந்து சாப்பிட்ட பிறகு போனா என்ன ஆகி போகும்? நாம அங்க போன உடனே தனியா அங்க ஒரு கப்பல் வாங்கி விட்டுருக்கோம் தூத்துக்குடி துறைமுகத்துல. அதை உடனே போய் நகர்த்தி அப்படியே உருட்டி நம்ம வீட்டுக்கு கொண்டு வர வேண்டியது இருக்கு. அவ்வளவு கஷ்டப்பட்ட வேலை இருக்கா அன்னைக்கு? இருக்கா? இல்ல இல்ல. சாப்பாடு வாங்கி கொடுத்துட்டு கூட்டிட்டு போக முடியாத அளவுக்கு என்ன வேலை நமக்கு இருக்கு வீட்டுல? நான் பாக்குறேன், பிள்ளைங்க பசிச்சு முகம் எல்லாம் வாடி போயிருக்காங்க. ஆசிரியர் திரும்ப திரும்ப சொல்றேன், இன்னும் ஒரு கால் மணி நேரம் அரை மணி நேரத்துல கூட்டம் குறைஞ்சிரும், நீங்க வாங்கி கொடுத்துட்டு போங்கன்னு சொன்னா, இல்ல இந்த கூட்டத்துல இல்ல நாங்க வாங்கி கொடுக்கல, எதுக்கு சாப்பாடு அப்படின்னு கேக்குறாங்க. என்னை கேட்டிருக்காங்க நிறைய ஆசிரியர்கள். அந்த மாதிரி எல்லாம் இருக்கக்கூடாது. ஒரு நிகழ்ச்சின்னா நாம தான் நடத்துறோம் எல்லாரும். வேற மாவட்டத்தில் உள்ள பொறுப்பாளர்கள் மட்டுமா நடத்துறாங்க? இல்ல ஒன்றிய பொறுப்பாளர் ராஜாகுமார் இங்க அவங்க மட்டுமா நடத்துறாங்க? நம்ம விழா நாம எல்லாரும் நடத்துறோம்னு நினைக்கணும். நம்ம வீட்டுல உணவை தயார் பண்ணி வச்சுட்டு 5 பேரு ஒரு நிகழ்ச்சிக்கு வந்துட்டு சாப்பிடாம போனா நம்ம முகம் வாடுமா வாடாதா? வாடுமா வாடாதா? வாடும் தானே. இத்தனைக்கு அவங்க வேற இடத்துல சாப்பிட்டுட்டு வந்திருப்பாங்க, கல்யாண பங்கு விழாவா இருக்கும், சாப்பிட்டுட்டு வந்திருப்பாங்க. அப்போ கூட நம்ம சாப்பிடாம போனா, சாப்பிட்டாச்சுன்னு சொன்னா கூட இல்ல எங்க வீட்டுல கொஞ்சம் சாப்பிட்டுட்டு போங்கன்னு சொல்லுவோம் இல்லையா? அந்த மனநிலையில விருந்தோம்புதல் பண்புல இருக்கக்கூடிய நாம நம்ம விழாவுக்கு சமைப்பு மாணவர்களை கூட்டிட்டு வந்துட்டு சாப்பாடை கொடுக்காம நீங்க கூட்டிட்டு போகலாமா? போகக்கூடாது இல்ல. பொறுமையா நின்று கூட்டிட்டு போங்க. உங்களுக்கு முடிஞ்சா நினைச்சா நம்ம 100 ரூபாய் பிஸ்கட் வாங்கிட்டு வர்றது கஷ்டம் இல்லை. அந்த பிள்ளைங்களை அப்போதைக்கு பசியை ஆற்றிட்டு சாப்பாடை வாங்கி கொடுத்துட்டு போங்க. சாப்பாடு தீந்தா கூட சமையல் உடனே தயாராகி அரை மணி நேரத்துல தயாராகும், ஆக்கியாவது தருவாங்க. அந்த அளவு பொறுமை இருக்கணும். நம்ம விழாவில் எல்லாரும் திருப்தியா போற மாதிரி இருக்கணும். அந்த பொறுமையும் அந்த எண்ணங்களையும் பிள்ளைங்களை வளர்க்கிறதுக்கு நாம முயற்சி பண்ணணும். சரியா? ஹிந்து தர்ம வித்யாபீடம் நடத்தக்கூடிய இந்த பட்டமளிப்பு விழாவில எல்லாரோட ஒத்துழைப்பால சிறப்பா நடக்க எல்லாருமே ஒத்துழைக்க வேண்டும் என்று கேட்டுக்கொண்டு வாய்ப்புக்கு நன்றி கூறி விடைபெறுகின்றேன். நன்றி, வணக்கம். பாரத் மாதா கி ஜெய்.